Hello friends, welcome to my channel. வாங்க நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, டிவிஷனில் 3 டேபிளை யூஸ் பண்ணி நம்ம வந்துட்டு ஒரு சம்ம ஈஸியாக போட போகிறோம். தெரியாத பசங்க கூட இந்த வீடியோவை நீங்கள் ஒரு டைமுக்கு 2 டைம் பார்த்தீங்கன்னா சூப்பராக சம் போட்டுருவீங்க. அந்தளவுக்கு ரொம்பவே சூப்பராக உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லித்தர போகிறேன். வாங்க பார்க்கலாம். நம்மளுக்கு கொடுத்துருக்க நம்பர் வந்துட்டு இப்போ வந்து ஒரு 5 டிஜிட் நம்பர் கொடுத்துருக்காங்க. நம்ம வந்துட்டு 3ஆல் இப்போ டிவைட் பண்ண போகிறோம். இப்போ நம்ம வந்துட்டு 3 டேபிள் தெரிஞ்சிச்சுன்னா உங்களுக்கு ஓகே. இப்போ தெரியல அப்படின்னா நீங்கள் வந்து சைடில் எழுதிக்கோங்க, பரவாயில்ல. தெரிஞ்சாலும் தெரியாட்டி நீங்கள் சைடில் எழுதி வச்சு போடும்போது ஈஸியாக நீங்கள் சம்மு போட்டுடலாம். ஓகேவா? வாங்க பார்க்கலாம். இப்போ 3 டேபிள் வந்துட்டு நம்ம வந்து யூஸ் பண்ணி போட போகிறோம் இல்லையா? இப்போ வந்து ஃபஸ்ட் நம்பர் எடுத்துக்கலாம். இப்போ டிவிஷனை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்துட்டு ஃபஸ்ட்டு 1 நம்பர் எடுத்து பார்க்கணும். அந்த 1 நம்பரில் நம்மளுக்கு வந்து 3 வந்து உள்ளே வருதான்னு பார்க்கணும். அப்படி வரலன்னா தான் நம்ம 2 நம்பர் எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு வந்து 1 நம்பர் தான் எடுத்துக்க போகிறோம், 3. இப்போ 3 டேபிளில் ஈஸியாக வருது. 1 3 சார் 3 பார்த்தீங்களா? 1 வந்து மேலே போட்டுடலாம், 3 கீழே போட்டுடலாம். ஓகேவா? அப்போ வந்து மைனஸ் பண்ணலாம். இப்போ சேம் நம்பரை மைனஸ் பண்ணும்போது 0 கிடைக்கும். இப்போ நெக்ஸ்ட் நம்பரை வந்து நம்ம டவுன் பண்ணிக்கலாம், 9. ஓகேவா? இப்போ வந்துட்டு 3 டேபிளில் பாருங்கள், 3 3 சார் 9. அப்போ இந்த 3 வந்துட்டு மேலே போட்டுடலாம், 9 வந்துட்டு கீழே போட்டுடலாம். இப்போ சேம் நம்பர் வந்துருக்குது பாருங்கள். நம்ம மைனஸ் பண்ணுறோம், 0 கிடைக்கிது. நெக்ஸ்ட் நம்பரை இப்போ வந்து நம்ம டவுன் பண்ணுறோம். டவுன் பண்ணும்போது இப்போ வந்து 1 இருக்குது பார்த்தீங்களா? இப்போ வந்துட்டு 1ல் வந்து 3 கிடையாது. ஸோ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ நம்மளை இதால் வந்துட்டு நம்ம டிவைட் பண்ண முடியாது. ஸோ நம்ம இதுக்காக நம்ம ஒரு 0 சேர்த்துக்கிட்டு நெக்ஸ்ட் நம்பரை நம்ம டவுன் பண்ணிக்கலாம். அதுக்காக தான். ஓகேவா? இப்போ 2 நம்ம சேர்த்தாச்சா, 2 இறக்கிட்டோம். இப்போ வந்துட்டு 3 டேபிள் இருக்கான்னு பாருங்கள். 4 3 சார் 12 வந்திருக்கா. இப்போ இந்த 4 வந்துட்டு மேலே போடுங்க, 12 வந்துட்டு கீழே போடுங்க. இப்போ வந்து மைனஸ் பண்ணுங்கள். மைனஸ் பண்ணிங்கன்னா 0 கிடைக்கும். நெக்ஸ்ட் நம்பர் 6 இருக்கா? 6 வந்து நம்ம இப்போ டவுன் பண்ணிக்கலாம். 6 போடுங்க. 6 வந்துட்டு 3 டேபிள் வந்திருக்கு பார்த்தீங்களா? 2 3 சார் 6 பார்த்தீங்களா? எத்தனை டைம் வந்திருக்கு? 2 டைம் வந்திருக்குது. எவ்வளோ ஈஸியாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஈஸியான மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ ஈஸியான மெத்தடை நீங்கள் போட்டு போட்டு பார்க்க தான் உங்களுக்கு வந்து சம் வரும். நம்ம தூரத்துலேருந்து பார்த்தா தான் நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும். நம்ம போட்டு ட்ரை பண்ணி பார்த்துட்டோம் அப்படின்னா எல்லாமே ஈஸி தான். நீங்களும் 4 பேருக்கு சொல்லிக் கொடுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நாம இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.